உலகில் உள்ள விசித்திரமான உயிரினங்கள். கடவுளால் படைக்கப்பட்ட ஒவ்வொரு உயிரினமும் வித்தியாசமான தோற்றத்தை கொண்டுதான் இருக்கும். ஆனால் ஒரு சில உயிரினங்களை பார்த்தால் அவை விசித்திரமாக காணப்படுவதோடு அச்சமூட்டும் வகையிலும் நினைத்தாலே தூக்கம் வராதவாறு மனதில் பதிந்து இருக்கும். அப்படி உலகில் பல்வேறு உயிரினங்கள் மிகவும் விசித்திரமாக உள்ளது. மேலும் அவற்றை பற்றி பலருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பு இல்லை. ஆகவே இங்கு ஒரு சில விசித்திரமான உயிரினங்களை உங்களின் பார்வைக்காக வைக்கிறோம். ஆனால் இந்த உயிரினங்கள் போன்ற பல மில்லியன் விசித்திரமான உயிரினங்கள் உலகில் உள்ளதாக ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். இப்போது உலகில் படைக்கப்பட்ட விசித்திரமான உயிரினங்களில் சிலவற்றை பார்ப்போமா? ஐ. இது இரவு நேரங்களில் நடமாடும் விலங்குகளில் ஒன்று. இந்த உயிரினத்தை பார்த்தாலே பயங்கரமாக இருக்கும். இது மடகாஸ்கர் பகுதியில் காணப்படும் ஒரு உயிரினம். ஆனால் இந்த உயிரினத்தை பார்த்தால் துரதிர்ஷ்டம் தொற்றிக்கொள்ளும் என்று அந்த பகுதியில் உள்ள மக்கள் அதனை கொன்று விடுகிறார்கள். ஆக்சோலாஸ். இந்த உயிரினத்தை பற்றி ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்றால் இந்த உயிரினத்திற்கு தனது உறுப்பை மீண்டும் உருவாக்கும் சக்தி உள்ளது. எட்டி நண்டு. இந்த வகை நண்டானது உடல் முழுவதும் ரோமங்களை கொண்டிருப்பதோடு இந்த நண்டு சமீபத்தில் தான் விலங்குகள் ராஜ்யத்தில் சேர்க்கப்பட்டது. வைப்பர் மீன். இந்த மீனானது கடலின் மிகவும் ஆழத்தில் இருக்கும். அதிலும் பகல் நேரத்தில் 5000 அடி ஆழத்தில் காணலாம். இது மிகவும் ஆபத்தான உயிரினம். மேலும் இது காடுகளில் 30 முதல் 40 வருடம் வாழக்கூடியது. இலை வடிவ கடல் டிராகன். இந்த உயிரினம் உங்கள் கண் முன் இருந்தால் கூட இதனை கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவில் இது பார்ப்பதற்கு இலை போன்று இருக்கும். ஆனால் நன்கு கூர்ந்து கவனித்தால் அதன் கண்களை கொண்டு கண்டுபிடிக்கலாம். நீள் மூக்கு குரங்கு. இந்த குரங்கின் மூக்கு மிகவும் நீளமாக இருப்பதால் தான் இதற்கு இந்த பெயர் வந்தது. மேலும் இந்த குரங்கின் முகம் சிவப்பு நிறத்தில் இருப்பதோடு 10 சென்டிமீட்டர் நீளத்தில் மூக்கை கொண்டிருக்கும். இதுவும் உலகில் உள்ள புதிரான உயிரினங்களில் ஒன்று.
tamilvoice.com.
கல்பர் விலாங்கு மீன். இந்த உயிரினமும் உலகில் உள்ள விசித்திரமான உயிரினங்களில் ஒன்று. இந்த மீனில் உள்ள ஒரு வேறுபாடு என்னவென்றால் இதன் வால் நீளமாக இருப்பதோடு இதன் வாய் மிகவும் வித்தியாசமாக இருக்கும். ஹாக் மீன். இந்த மீன் பார்ப்பதற்கு மீன் போன்று காணப்படாவிட்டாலும் இது கடலுக்கு அடியில் வாழும் ஒரு விசித்திரமான உயிரினம். மேலும் இது ஒருவித அருவருக்கத்தக்க வகையிலான கோழை போன்றதை சுரக்கும் சக்தி கொண்டது. நட்சத்திர மூக்கு கொண்ட உயிரினம். இந்த உயிரினம் முதலில் பார்ப்பதற்கு விசித்திரமாக காணப்பட்டாலும் உண்மையில் இதற்கு கண் இல்லை. இருப்பினும் இது உணவை நட்சத்திரம் போன்று உள்ள உறுப்பின் மூலம் உணர்ந்து உணவை கண்டுபிடித்து உண்ணும்.
குமிழ் மீன். இந்த மீனை பார்த்ததும் அனைவருக்கும் முதலில் தோன்றுவது இது ஏலியனாக இருக்குமோ என்றுதான். மேலும் இந்த மாதிரியான உயிரினத்தை ஹாலிவுட் படமான மென் இன் பிளாக் படத்தில் பார்த்திருப்போம். இது வெறும் கற்பனை மட்டுமன்றி உலகில் உள்ள ஒரு உண்மையான உயிரினம்தான். குறிப்பாக இந்த உயிரினத்திற்கு எலும்புகளே கிடையாது. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.